நவம்பர் இருபத்தி ஆறு புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த நாட்டிற்கு இந்திய அரசமைப்பு சட்டத்தை இந்திய திருநாட்டிற்கு அர்ப்பணித்த தினம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையை உறுதிமொழியேற்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பட்டுக்கோட்டை சாலையில் உள்ள புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு திருவாரூர் மாவட்ட செயலாளர் ஆவண்ணா வெற்றி தலைமையில் முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் வீத்தா செல்வம், நகர செயலாளர் ஜான் மைக்கேல் ராஜ், மாவட்ட அமைப்பாளர் பி எஸ் சி வீரக்குமார், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் நேரு, தலைக்காடு ஹரி, பாமணி பாலமுருகன் மற்றும் பல்லாங்கோவில் ஸ்டாலின், மாநில வழக்கறிஞர் அணி இள பழனி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்னர் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
வகுத்தளிக்கப்பட்ட அரங்கேற்றப்பட்ட நாளான நவம்பர் இருபத்தி நாலு இன்று அச்சட்டத்தின் அடிப்படை சகோதரத்துவம் ஆகியவற்றை நீர்த்து போகாமல் பாதுகாத்திடவும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கண்ட பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்னும் சனாதன பாகுபாடுகள் இல்லாத ஒரு புதிய சனநாயக கட்டமைத்திடவும் உளப்பூர்வமாக உறுதியேற்கிறோம்.
பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்னும் சனாதன பாகுபாடுகள் இல்லாத ஒரு கட்டமைத்திடவும் உளப்பூர்வமாக உறுதியேற்கிறோம்.
அரசியலமைப்பு சட்டம் என்னும் அம்பேத்கர் சட்டமானது.
அரசியலமைப்பு சட்டம் அம்பேத்கர் சட்டமானது.
எனவே அம்பேத்கர் அம்பேத்கர் சட்டத்திற்கு இன்று மனுவாத சக்திகளால் பேராபத்து சூழ்ந்துள்ளது. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது புதிய சமத்துவ இந்தியாவை கட்டமைப்பதற்கான சனாதன சக்திகளை தனிமைப்படுத்தவும் ஜனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்தவும்.
அம்பேத்கர் புகழ், புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் புகழ். அரசியல் அமைப்பு சட்டத்தின் தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், இந்திய அரசியல் சட்டத்தின் தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர்.
பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். அரசியலமைப்பு சட்டத்தை அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம்.